வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பிப்ரவரி 2026இல் 5 கிரக கூட்டு கும்ப ராசியில் அமைகிறது. அதை ஒட்டி ஒவ்வொரு ராசியினருக்கும் கலப்பு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கடக ராசி அன்பர்களுக்கு கடக ராசிக்கு 8ஆம் இடமான கும்பத்தில் 5 கிரக சேர்க்கை உண்டாகிறது. அதை ஒட்டி பேச்சில் கவனம், குடும்ப பண விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல் இவற்றில் நல்ல எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். தெளிவான காரியமாற்றும் முன் தெளிவான சிந்தனையுடன் கவனம் செலுத்தி காரியமாற்ற வெற்றி கிட்டும். குழந்தைகள் விஷயங்கள், சுப நிகழ்வுகள், வேலை, கல்வி, உயர்கல்வி, பதவி உயர்வு, இடமாற்றம், குலதெய்வ வழிபாடு இவற்றில் சற்று கால தாமதம் உணரப்படும். பண முதலீடுகள், பொருட்கள் வாங்குவது, விற்பது இவற்றில் இரட்டிப்பு கவனம் செலுத்தி கூடுதல் கவனமுடன் பண வரவுகளையும் முதலீடுகளையும் கையாள வேண்டும். மேலும் ஆரோக்கியம், தந்தை, கடன் வழக்குகளில் பின்னடைவை சந்திப்பீர்கள். பிரயாண வகையிலும் வியாபார ஒப்பந்தங்கள் அடிப்படையில் மேற்கொள்ளும் பிரயாணங்கள் இவற்றில் சமூகத்தில் சில நல்ல செயல்களால் உங்களுடைய கௌரவ அந்தஸ்து உயரக்கூடும். வாகனம், பூமி, நிலம், வீடு, குடும்ப சொத்து பராமரிப்பு இவற்றில் கூடுதல் எச்சரிக்கை அவசியம். முதலீடு செய்பவர்கள் 1க்கு 2 முறை தரவுகளை சரிபார்த்து காரியங்களில் ஈடுபட வேண்டும். பேச்சில் நிதானம், கண், பல், தோல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. செரிமான குறைவு, வேற்று நபர்களுக்கு ஜாமீன் உத்தரவாதம் தருவதை தவிர்க்கவும். குழப்பம் நீடிக்கும். எச்சரிக்கையுடன் இறை பக்தியுடன் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ஏற்படும் 5 கிரக சேர்க்கையால் உங்களுடைய காரியங்களில் ஏற்படும் தடைகளை விலக்க தெய்வத்தை நாடுங்கள். நன்றி, வணக்கம்.